ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து CHENNAI க்கு வரலாமா, ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கலாம், CHENNAIயில் எந்த ஜோனில் ஜாயின் பண்ணி ஓட்டலாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு CHENNAIயில் டிராஃபிக் இருக்கும், அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து எத்தனை மணி நேரம் ஒன் ஏன் எத்தனை மணி நேரம் லாகின் பண்ணால் இவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் நிறைய இருக்குது. இதெல்லாம் யார் என்கிட்ட கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்க்குற வெளியூர்லேருந்து பார்க்குற டெலிவரி பார்ட்னர்ஸ் வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலவங்க புதுசாக ஒர்க் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்களும் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா CHENNAIக்கு வந்து அவங்க வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா முழு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கமிட்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. எனக்கு சொல்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க என்ன எதுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறது கேட்குறாங்கன்னா, இல்லை ப்ரோ நான் CHENNAIக்கு நம்பி வர போகிறேன், இதையே முழு முழுமையாக நம்பி ஓட்ட போகிறேன், எனக்கு கமிட்மெண்ட்ஸ் அதிகமாக கமிட்மெண்ட் அதிகமாக இருக்குது, என்னுடைய தேவை அதிகமாக இருக்குது, என் தேவையை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்கு அங்கே வந்தால் இவ்வளோ அமௌண்ட் ஒரு நாள் ஏர்ன் பண்ணலாமா, கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட கேட்குறேன் ப்ரோ. ஏன்னா நீங்கள் வீடியோ பண்ணுறீங்க, உங்கள் வீடியோ நாங்கள் பார்க்குறோம், ஒரு சந்தேகத்தை கிளியர் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட வந்து கேட்குறோம் அப்படின்னு சொல்லி தான் இன்ஸ்டாகிராமில் அதிகமாக என்ன கான்டெக்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வரைக்கும் கூட கனெக்ட் பண்ணாங்க, ஓகேங்களா, கனெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஓடிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. வெளியூர்லேருந்து மறுபடியும் வர்றவங்களுக்கு ரெடியாக இன்னொரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கிளியராக இருக்கும். என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறவங்கள விட ஸோ ஃபோன் பண்ணி பேசாதவங்களுக்கு, அதாவது இன்ஸ்டாகிராமில் கால் பண்ணி பேசுகிறவங்க, ஓகேங்களா, நான் நான் யாருக்கும் நம்பர் ஷேர் பண்ணல, ஓகேங்களா. ஸோ அவங்களுக்கு இது தெளிவாக இருக்கும். நீங்கள் CHENNAIக்கு முதல்ல என்கிட்ட கேட்டாங்கன்னா வரலான்னு சொல்லுவேன். ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கலாம்னு கேட்பாங்க. நீங்கள் எத்தனை மணி நேரம் லாகின் பண்ணுவீங்கன்னு நான் கேட்பேன். இல்லை ப்ரோ நான் தான் ஃபுல் டைம் ஓட்ட போகிறேன், எப்படியும் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஓட்ட போகிறேன் ஓட்டுவேன், எவ்வளோ இங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் பத்து மணி நேரம் மேலே ஏர்ன் பண்ணி ஓட்டுனீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு டெய்லி இன்சென்டிவ் இருக்குது. டெய்லி இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மாறும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பண்டிகை நாள் இருந்துச்சுன்னா அதுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பாங்க. அதனால் வந்து இவ்வளோ தான் ஃபிக்ஸடாக இந்த சண்டே இவ்வளோ இன்சென்டிவ் கொடுப்பாங்க, மண்டே இவ்வளோ இன்சென்டிவ் கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அன்னன்னைக்கு அதை அப்டேட் பண்ணி அவங்களே நமக்கு மாற்றி விடுவாங்க ஆப்பில், ஓகேங்களா. அதனால் வந்து டெய்லி இன்சென்டிவ் இருக்குது. நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பத்து மணி நேரம் மேலே ஓட்டுறீங்கன்னா எப்படியும் ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ஜொமேட்டோவில் எடுக்கலாம். அதுவும் சனி ஞாயிறு சரி வெள்ளி சனி ஞாயிறு ஓட்டுனீங்கன்னா ஸோ அந்த அன்றைக்கி ஏர்னிங்ஸ் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா. அதனால் வந்து நீங்கள் நினச்சது ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரரூவா சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு ஓட்டுறீங்க, பதிமூணு நேரம் ஓட்டுறீங்கன்னா உங்களால் எடுக்க முடியும், ஓகேங்களா. நிறைய சந்தேகம் இருக்குது. அது காரணம் பார்த்தீங்கன்னா முழு சந்தேகத்தை கிளியர் பண்ணுறதுக்கு என்னுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு நான் வரலாமா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறீங்க, வந்து ஒர்க் பண்ணலாம் சொல்லியாச்சா. ஃபஸ்ட்டு வேலை டிராஃபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஊரில் விட இங்கே CHENNAIக்கு வந்தீங்கன்னா டிராஃபிக் அதிகமாக தான் இருக்கும், ஓகேங்களா. டிராஃபிக் அதிகமாக தான் இருக்கும். அப்புறம் ரூம் ஒரு சிலவங்க கேட்குறாங்க, ரூம் ஃபெசிலிட்டி பற்றி எனக்கு தெரியல நண்பா. ரூம் ஃபெசிலிட்டி நிறைய ஹாஸ்டல்ஸ் இருக்குது தங்கி தங்குறதுக்கு. பட் நீங்கள் எந்த ஜோனில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஜோனை பற்றி நான் இப்போ ஒரு எஸ்டிமேட்டாக சொல்கிறேன். இப்போது CHENNAIயில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா எந்த ஜோன் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. ஜொமேட்டோ ஆப்பில் நியூ ஜாயினராக நம்ம ஜாயின் பண்ண போச்சில் காமிக்கும். நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, உங்கள் மாவட்டத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது காமிக்காது. பட் அவங்க தான் என்கிட்ட அதிகமாக கேட்குறது டவுட்டுக்கு. ஸோ அப்படி கேட்க முடிச்சல ஜொமேட்டோ ரெக்கமெண்ட் பண்ணி காமிக்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரரூவா ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு காமிக்கும். அது எந்த ஜோன் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் CHENNAIயில் நுங்கம்பாக்கம் ஆழ்வார்பேட்டையில் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலாயிரம் வரைக்கும் மந்த்லி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் CHENNAI, அதுவும் இதுவும் சென்ட்ரல் CHENNAIயில் தான் வருது. அசோக் நகர், வடபழனி, டி நகர் இதில் ஒர்க் பண்ணாலும் நாற்பத்தி மூணாயிரம் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறது. மன்னிக்கணும், இது கீழே வந்து நாற்பத்தி மூணாயிரரூவா, ஃபஸ்ட்டு நாற்பத்தி நாலாயிரரூவா ஓகேங்களா. இதில் ஒர்க் பண்ணலான்னு சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்து உங்களுக்கு சூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் ஒர்க் பண்ணுற வேளச்சேரி ஈஸ்ட் CHENNAI இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட் CHENNAI பார்த்தீங்கன்னா அண்ணா நகர், CHENNAI அண்ட் கீழ்ப்பாக்கம் முகப்பேர் இதில் வருது. இதில் நாற்பதாயிரம் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. இந்த மூணுக்குள்ள நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இது கீழே போனீங்கன்னா எல்லாமே கம்மியாக தான் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது கொஞ்சம் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன். பட் வந்து வீடியோவில் வந்து தேவையானது இதுதான் கேட்பீங்க ஓகேங்களா. கேட்குறத வந்து இதை ஆன்சர் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா இன்னமும் பார்த்துட்டு சந்தேகமாக இருக்கிற வெளியூரில் இருக்கிற நம்மளுடைய டெலிவரி பார்ட்னர்ஸ்க்கும் புதுசாக ஜாயின் பண்ணி ஓட்டலாம், CHENNAIக்கு வந்து ஓட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தோணிகிட்டே இருக்கும். ஸோ அதை கேட்கலாமா வேணாம் அப்படி ஒரு ஐடியா இருப்பீங்க. பட் வந்து ஒர்க் பண்ணலாம். உங்களுடைய தேவையை வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒர்க் பண்ண போகிறோம், ஃபுல்லாக ஒர்க் பண்ண போகிறோம் ப்ரோ, என்னுடைய தேவையை பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு என்னோட கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க நிறைய பேர். நான் வேலை செஞ்சுட்டு இருந்த வேலையை விட்டுட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் தாராளமாக வந்து ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா. இப்போதைக்கு ஜாயினிங் போனஸ் ஜொமேட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரரூவா கொடுத்துட்ருக்காங்க. ஓகே ரைட்டு, இது இது வந்து போதும்னு நினைக்கிறேன் இந்த தகவல். கடைசியாக ஒரு கேள்வி இருக்குது, ஏன்ட்ட கேட்பாங்க. என்ன கேள்வி கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் இப்போ வந்து ஃபுல் டே ஓட்டுறதில்ல, நைட்டு மட்டும் ஓட்டுறீங்க அப்படின்னு சந்தேகம். நைட்டு ஓட்டினா உங்களுக்கு போதுமான வருமானம் வருதா, போதுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லார்ட்டையும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை இருக்கும், எனக்கும் ஒரு தேவை இருக்கும். அது வந்து தேவை வந்து நம்மளுடைய செலவை பொறுத்து. நமக்கு நம்மளுடைய இது இருக்குது, நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அது வந்து தனிப்பட்ட விருப்பம் ஓகேங்களா. ஸோ அந்த இது வந்து யாரும் கேட்காதீங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன், லாஸ்ட்டாக என்கிட்ட ஃபைனலாக என்கிட்டயே கேட்பீங்க, கேட்குறாங்க. அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது ஒரு சில டைமில். நான் வந்து பார்ட் டைமாக தான் ஒர்க் பண்ணுறேன். ஸோ அது போ என்னோட அந்த ஏர்னிங்ஸ் வந்து எனக்கு போதும்னு சொல்லியிருக்கேன். பட் நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான ஏர்னிங்ஸ் இருக்கும். நைட்டு பதினோரு மணிக்கு தொடங்கி காலையிலே வந்து நான் நாலு மணி வரைக்கும் ஓட்டுறேன்னா அதிகபட்சம் தொள்ளாயிரம் வரைக்கும் எடுக்க முடியும் இன்சென்டிவோட. ஒரு சில அன்றைக்கி லேட் நைட் இன்சென்டிவ் ஒன்று நூற்றி நாற்பது ரூபா கொடுப்பாங்க, அது சண்டே மட்டும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும் ஓகேங்களா. இது வந்து நார்மலாக போகிறது. அப்புறம் மழை பெஞ்சா இன்சென்டிவ் மாற்றுவாங்க. அப்போ ஒரு சில அன்றைக்கி ஜோனில் வந்து ஓட்டுறதுக்கு ஆள் இல்லைன்னா இன்சென்டிவ் மாற்றுவாங்க லேட் நைட்டில். ஸோ இந்த மாதிரி நடக்கும் ஓகேங்களா. அதனால் வந்து நான் ஏர்ன் பண்ணுற அதிகபட்ச ஏர்னிங் தொள்ளாயிரரூவா ஜஸ்ட் வந்து அந்த ஃபைவ் ஹவர்ஸில் அஞ்சு மணி நேரம் பதினொரு மணி டு இது. அதிலே பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் காசு எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் தொள்ளாயிரம் ஏர்ன் பண்ணேன்னா ஒரு நூற்றம்பது ரூபா என் பெட்ரோல் போயிடும். ஸோ அது போக பேலன்ஸ் தான் எனக்கு. ஸோ அதுக்கு கீழே லோவஸ்ட்டாக மினிமம் நான் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரத்தில் அறுநூற்றி அறுபது ரூபா ஓகேங்களா. அது வந்து ரெகுலராக நான் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டு. நீங்கள் டெய்லி ஏர்னிங்ஸில் கேட்குறீங்க, பட் அது டெய்லி ஏர்னிங்ஸ் வந்து சொல்ல வேணாம் அப்படிங்கிறதுனால அதை வந்து விட்டுட்டேன் ஓகேங்களா. இதுதான் வந்து நான் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டு. ஃபுல் டைமாக ஏன் ஓட்டுறது இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஏன் நீங்கள் ஓட்ட மாட்டீங்க சந்தேகமாக இருந்துகிட்டே இருக்குது. அது வந்து சொல்கிறதுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அது ஆல்ரெடி நான் ஓட்டிட்டேன் நண்பா, ரெண்டு வருஷமாக ஓட்டிட்டேன். என்னுடைய வண்டியை வச்சு என்னால் வந்து அதிகமாக ஓட்ட முடியல. அது ஒரு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா என்னால் அதிகமாக ஓட்ட முடியல. அப்புறம் வந்து எப்படி நான் மழைக்கா மழை நேரத்தில் தான் நான் வந்து நைட்டு ஆரம்பித்தேன். ஸோ என்னோடய பிரச்சனை பார்த்தீங்கன்னா ப என்ன சொல்கிறது, இந்த இந்த கண்ணாடி போட்டிருக்கேன்ல, அந்த கண்ணாடி இந்த கண்ணாடி தான் பிரச்சனை. மழை டைம் வந்து நான் பகலில் ஓட்ட மாட்டேன். ஏன் ஓட்டாமல் நிறுத்தினேன் தெரியுமா? அந்த டைம் ஆரம்பித்தது தான் அப்படி நைட்டு கண்டினியூஸாக போச்சு. அதிகமாக வண்டி போகும். ஸோ அந்த வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் போகிற வண்டி அவங்களோட டயர்லேருந்து தண்ணிலாம் அடிச்சு என்ன ஆகும்னா தெரிச்சு கண்ணாடியில் படு படும் பார்த்துங்க, பார்த்து படும். அந்த சகதி பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த க மணல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துடைக்க முடிச்சலாம் அப்படி கிராச் கிராச்சாக கோடாக விழும். ஸோ அதில் வந்து நிறைய டைம் எனக்கு வந்து ரெண்டு மூணு கண்ணாடி நான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து பகலில் ஓட்டுறதை ஸ்டாப் பண்ணேன். அது அப்படியே நைட்டு ஓட்டி ஓட்டி நைட்டு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக வண்டி ஓடாது, கம்மியாக தான் ஓடும். ஸோ அதனால் வந்து அந்தளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஸோ நம்ம ஏதாச்சும் நம்மளை முன்னாடி ஓட்ட வண்டி போகுதுன்னா டக்குன்னு அந்த ஹெல்மெட்டோட அந்த கிளாஸ் இறக்கி விட்டோம்னா வந்து அந்தளவுக்கு இது பண்ணாது. ஸோ அப்படி ஓடிக்கிட்டு இருந்தேன். அப்படி ஓட்ட ஆரம்பிச்சது கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா அந்த ரெயின் டைமில் இருந்து ஆரம்பிச்சது வந்து தொடர்ச்சியாக இன்ன வரைக்கும் நைட்டு தான் போய்கிட்டு இருக்கு. மறுபடியும் பகலில் ஓட்டுவானா ஓட்ட மாட்டானா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேபி வந்து ஓட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ ஓட்டுவேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஓகேங்களா? இவ்வளோ தான் நண்பா. இது தவிர்த்து ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க, உங்க சொல்கிறேன். ஓகேங்களா? ஒரு நண்பர் வந்து கேள்வி கேட்டிருந்தார். என்ன கேட்டிருந்தாருன்னா, ஏர்போர்ட்டில் வந்து ஆர்டர் எடுக்கிறீங்களா, அது எந்த ஜோனில் சேரும்னு கேட்டார். அது மேபி வந்து அது ஜோன் மாதிரி கொடுக்கல. அவங்களுக்கு எந்த ஜோனில் ஒர்க் பண்ணால் வரும் பார்த்தீங்கன்னா பல்லாவரம், தாம்பரம், குன்றத்தூர் அந்த சவுத் சென்ட்ரல் CHENNAIயில் வந்து ஜோனில் வந்து ஒர்க் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த பல்லாவரம் தாம்பரத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான் அதிகமாக வந்து ஏர்போர்ட்டில் ஆர்டர் விழும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே உள்ளவங்க வந்து ஓட்டிகிட்டு இருந்தீங்கன்னா அவங்க ஏர்போர்ட்டில் ஆர்டர் வர ஜோன் வந்து யார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க சொல்லுங்கள் நண்பா. ஓகே நண்பா, போதும் நண்பா. இந்த வீடியோ ஏதோ முடிவு செஞ்சுக்கிறேன். மு இந்த வீடியோ வழக்கம்போல பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பா, உங்களுடைய ஆதரவுக்கும் சப்போர்ட்டுக்கும். பாய்.